வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற திருக்குறள் கடவுள் வாழ்த்து அதிகாரத்துல உள்ள ஏழாவது குறள். முதல்ல குறள் என்ன, அதனுடைய பொருள் என்னன்னு பார்ப்போம். தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அதுக்குள்ள பொருள் என்னன்னா, தனக்கு நிகர் இல்லாத இறைவனின் திருவடிகளை சேர்ந்தவருக்கு மட்டுமே அன்றி மற்றவருக்கு மனக்கவலையை போக்குவது முடியாது. இதுக்கான கதை என்னன்னு பார்ப்போம். ஒரு ஊர்ல ஒரு பெரிய செல்வந்தர் இருந்தாரு. அவருடைய பெயர் வந்து அகவன். அதே ஊருக்கு ஒரு முனிவர் அவருடைய சீடர்களோட வங்கி வந்து தங்கியிருந்தாரு. இந்த செல்வந்தர் இதனை கேள்விப்பட்டு அந்த முனிவரை பாக்குறதுக்கு போறாரு. போறப்போ என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, முனிவர் அவருடைய சீடர்களுக்கு வந்துட்டு சொற்பொழிவு ஆற்றிட்டு இருக்காரு. நல்ல கருத்துரைகள் அதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அதை கேட்ட அந்த செல்வந்தர் அப்படியே மெய் மறந்து ஃபுல்லா அப்படியே அதுலயே லயிச்சு போயிடுறாரு. அந்த சொற்பொழிவு முடிஞ்சதும் அவர் அந்த முனிவரை பார்த்து கேட்காரு, சுவாமி, நாளையில இருந்து நானும் இந்த சொற்பொழிவுல கலந்துக்கலாமா, எனக்கும் இந்த மாதிரி நல்ல உரைகள்லாம் சொல்லுங்களேன் ப்ளீஸ்ன்னு கேக்குறாரு. அதுக்கும் அந்த முனிவர் ஓகே அப்படின்னு சொல்லிடுறாரு. சொன்னதுல இருந்து மறுநாள்ல இருந்து செல்வந்தரும் வந்து இந்த சொற்பொழிவுல கலந்துக்குவாரு. ஆனா இந்த செல்வந்தர் என்னன்னா, அவர் நிறைய வந்து அஹ் தொழில் நிமித்தமா நிறைய பேரை மீட் பண்ண வேண்டியிருக்கும், இல்லைன்னா வந்துட்டு மீட்டிங்ஸ் அந்த மாதிரி. அவர் அதனால கரெக்டான டைமுக்கு வர முடியாது, கொஞ்சம் முன்ன பின்ன வருவாரு. அந்த முனிவர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. டெய்லியும் வந்துட்டு அந்த செல்வந்தர் அகவன் வர்றதுக்காக வேண்டி அவர் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த சொற்பொழிவை தொடங்குவாரு. இதனால அந்த சொற்பொழிவுல அந்த குருகுலத்துல இருந்த மத்தவங்க எல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா, இந்த செல்வந்தருங்கிறதுனால அந்த அகவனுக்காக வேண்டி எப்பவுமே வெயிட் பண்றாரு போல இந்த முனிவர் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டாங்க. இந்த முனிவருக்கு இதுவும் தெரிஞ்சிடுச்சு. அவர் நினைக்கிறாரு, சரி இவங்களுக்கு உண்மையா நம்ம புரிய வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் என்ன பண்றாரு, அகவனும் வந்துட்டாரு கிளாஸுக்கு. கிளாஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, சொற்பொழிவு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் இந்த குருகுலத்தை சுத்தி நெருப்பு எரியிற மாதிரி ஒரு பிரமைய வந்து உருவாக்குறாரு அந்த முனிவர். உருவாக்குனா அதை பார்த்த எல்லா சீடர்களும், அகவனை தவிர மீத எல்லா சீடர்களும் ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு சொற்பொழிவை பாதியிலே விட்டுட்டு அப்படியே அடிச்சு பரண்டு ஓடிடுவாங்க. நம்ம வெளியில போயிடுவோம், இல்லைன்னா இன்னும் உள்ளேயும் வந்து நம்ம எல்லாம் செத்து போயிடுவோம் அப்படின்னு பயத்துல வெளியில ஓடிடுவாங்க. ஆனா அகவன் மட்டும் அந்த முனிவர் சொல்ற சொற்பொழிவை அப்படியே வந்து கேட்டுட்டு அதுலயே லயிச்சிருப்பாரு. இது வந்து கடவுளால என்னனாலும் முடியும், அவர் நான் இறக்கணும்னு நினைச்சிருந்தாருன்னா கண்டிப்பா நான் இப்ப இறந்துருவேன், அதனால எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, நல்ல வார்த்தைகளை நான் கேட்டுட்டு அதுக்கப்புறமா இறந்து போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே லயிச்சு கேட்டுட்டே இருப்பாரு. ஆனா வெளியில போய் பார்த்த சீடர்களுக்கு எல்லாம் தெரியும், இது வந்துட்டு உண்மையான அஹ், தீ வந்து இல்ல, அதை வந்து எல்லாமே பிரம்ம தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப கூனி குறுகி உள்ள வருவாங்க திரும்பியும். அப்போ வந்து முனிவர் சொல்லுவாரு, தெரிஞ்சுதான் உங்களுக்கு ஏன் நான் அகவனுக்காக வேண்டி மட்டும் வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு பூரண சரணாகதிங்கிறது அகவனுக்கு இருக்குது. இறைவனோட திருவடிகளை அப்படியே பூரணமா சரணடைஞ்சிட்டாரு, அதனாலதான் நான் அவருக்காக வேண்டி எப்பவுமே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாரு. அதனாலதான் அகவனுக்கு மனக்கவலை எதுவுமே இல்லை, மன சஞ்சலமே இல்லாம அப்படியே வந்து இருக்க முடிஞ்சுது அப்படின்னு சொல்றப்போ மத்த சீடர்களுக்கெல்லாம் புரிஞ்சுது. இதையே தான் திருக்குறள்ல திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. இன்னொரு முறை என்னன்னு பார்ப்போம். தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. தனக்கு நிகர் இல்லாத இறைவனின் திருவடிகளை சேர்ந்தவருக்கு மட்டுமே அன்றி மற்றவருக்கு மனக்கவலையை போக்குவது முடியாது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.